சிறிய பள்ளியாக கூட உங்களுக்கு தெரியலாம். ஆனால் வரலாற்று நிகழ்வில் இந்த உலகம் இருக்கும் வரை இந்த சாதனை அந்த புத்தகத்தில் இடம்பெறும் என்பதில் எந்தவித ஐயமும் கிடையாது. இதில் அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கிற என் அன்பு உள்ளங்கள் அனைத்து கலை சொந்தங்களுக்கும் எனது நன்றியும் வணக்கங்களும். இந்த நிகழ்வை குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்து சென்றிருக்கிற அனைத்து பெருமக்களுக்கும், இந்த நிகழ்வை நிகழ்த்த வேண்டும் என்று அவரோடு பல நாட்களாக, மாதங்களாக, ஏன் ஒரு சில வருடங்களாக கூட இதை யோசித்து அவரோடு நின்று களப்பணியாற்றி கொண்டிருக்கிற என் அருமை அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அவங்க இல்லைன்னா கிடையாது இது. அதே போல் இந்த நிகழ்வை நிகழ்த்துறதுக்கு எந்தவித சஞ்சலமும் சலனமும் இல்லாமல் நம்மூர் கலைஞர், நம்ம கலைஞர், நம்ம கலைஞர் உலகம் முழுக்க வரணும் அப்படின்ற அந்த நம்பிக்கையோடு, அந்த மரியாதையோடு செய்ய வேண்டும், அவருக்கு தேவையான இதை நம்ம செய்து கொடுக்கணும் அப்படின்றத நம்மளுடைய தாளாளர், அதாவது இந்த பள்ளியோட தாளாளர் அம்மா திருமதி மா வெண்ணிலா அற்புதவேல் ராஜா அவர்களுக்கு நம்ம என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, கலைகள் என்பது வெறுமனமே பார்த்துட்டு போகிற ஒன்று கிடையாது. கலை என்பது மனிதனை மனிதனாக ஆக்கி தருவதுதான் கலை. கலைன்னா பார்த்துட்டு போகிறதில்ல, ஒரு மனிதனை மனிதனாக பிரசவித்து கொடுப்பது தான் கலை. அது நடனக்கலையாக இருக்கலாம், பாட்டுக்கலையாக இருக்கலாம், அல்லது வந்து தெருக்கூத்து கலைகளாக இருக்கலாம், பரதநாட்டியமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒயிலாட்டமாக இருக்கலாம். கலைகள் தான் வந்து மனிதனை வந்து மனிதனாக மாற்றும், மற்ற எதுவும் மாற்றாது. அதை தான் நம் முன்னோர்கள் சொல்கிறாங்க, இயல் இசை நாடகம் என்று தமிழில் முத்தமிழை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. அது முதல்ல இருக்கிறது இயல், இரண்டாவது இருக்கிறது இசை, மூன்றாவது பேர் நாடகம். நாடகம்னா நடிப்பு சார்ந்து இருக்கிற அத்த அனைத்துமே, அதாவது நடனம், நாடகம், இதை மாதிரி இருக்கிற அனைத்துமே நமக்கு வந்து நாடகம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நாடகம்னா